வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 14வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் கபிலர் என்ற புலவரால் பாடப்பட்டது. கபிலர் யாரை பாடியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதன் என்ற சேர அரசனை பாடியிருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. இந்த சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர் பாட வேண்டிய சூழல் என்ன, எதற்காக பாடினார் என்று பார்க்கும் பொழுது அதற்கு பின்னணியாக ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு சமயம் சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதன் கபிலனுடைய கையை பற்றுகிறார். கபிலனுடைய கைகள் ரொம்பவுமே மென்மையாக இருக்கின்றது. அப்போ உங்களுடைய கைகள் மட்டும் மென்மையாக இருக்கின்றதே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்றார் சேரமன்னன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். அப்போது கபிலர் அதற்கான காரணத்தை பாடலாகவே பாடிவிடுகிறார். அப்படியாக அமைந்ததுதான் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பாடல். பாடலை பாருங்க. கடுங்கண்ண கொள்களிற்றால் காப்பு உடைய எழு முறுக்கி பொன் இயல் புனை தோட்டியால் முன்பு துறந்து சமம் தாக்கவும் என்பதாக தொடங்கி மொத்தம் 19 அடிகளில் பாடல் அமைந்திருக்கின்றது. இப்போ பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். அப்போது இந்த மன்னன் புலவருடைய கை மென்மையாக இருக்கிறது ஏன் என்று காரணம் கேட்கும்போது, அப்போது மன்னருடைய கைகள் எப்படி இருக்கிறது? வன்மையாக, அதாவது நல்ல வலிமையானதாக இருக்கிறது. புலவருடைய கை பூ மாதிரி இருந்ததுன்னா இவருடைய கை நல்லா காப்பு காய்த்திருக்கிறது. அதற்கான காரணத்தையும் புலவர் இந்த பாடலை பதிவு செய்திருக்கின்றார். இப்பொழுது புலவர் என்ன பதில் சொல்கிறார் என்பதற்கான விளக்கத்தை, அந்த பாடலுக்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். மன்னனே, யானை போரில் அந்த கடுங்கண்ண கொள்களிர், அதாவது கொடுமையான கண்களையுடைய கொலை செய்யக்கூடிய ஆற்றலுடைய அந்த யானை, அந்த யானை போரிலே யானையை முன்னர் ஏவி பின்னர் இழுத்து பிடிக்கின்றாய். அந்த யானையை நீ என்ன பண்ற? போர்க்களத்தில் முன்னாடி ஏவி அது அதை இழுத்து பிடிக்கக்கூடியவனாக நீ இருக்கிறாய். அப்பொழுது உன் கைகள் என்னாகும்? அதை இழுத்து பிடிக்கக்கூடிய காரணத்தினால் அந்த கயிற்றி போட்டு அந்த யானையை இழுக்கும் பொழுது உன் கைகளில் இருக்கக்கூடிய அந்த மென்மைத்தன்மை மாறி அது சொரசொரப்பானதாக மாறியிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக படுகுழிகள் இருக்கும். அந்த படுகுழிகள் ஆபத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த படுகுழிகளின் ஆபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக தாவி செல்லக்கூடிய அந்த குதிரைகளை அவற்றினுடைய வாரினை பற்றி அந்த குதிரைகளுக்கு கடிவாளம் போட்டிருப்பார்கள். அதை சரியாக இழுத்தா தான் அந்த சரியான முறையில் அந்த படுகுழியை தாண்டி போக முடியும். அப்போ அந்த வாரினை பற்றி இழுக்கின்றாய். அதன் மூலமாக உன்னுடைய கைகள் அங்கேயும் வேலை பார்க்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக தேர் மீது நிற்கிறாய். அந்த தேர் மீது நின்று வலிமையான வில்லை கையில் எடுக்கிறாய். அந்த வில்லிலே நாணினை பூட்டி அம்பினை எடுத்து வேகமாக எதிரிகளின் மீது செலுத்துகின்றாய். அதற்கு அடுத்தபடியாக உன்னை தேடி நாள்தோறும் பரிசலர்கள் வருகிறார்கள், என்னை போன்ற பரிசலர்கள் அப்படின்னு சொல்ல வர்றார் புலவர். பரிசலர்கள் பலரும் வரும் பொழுது என்னாகிறது, நீ அவர்களுக்கு பொன்னும் பொருளும் வாரி வாரி வழங்குகின்றாய். ஆக இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடிய காரணத்தினாலே உன்னுடைய கைகள் மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதாவது சுரசுரப்பாக காப்பு காய்த்ததாக இருக்கிறது. அப்போ மன்னனுடைய கைகள் எதனால் அந்த மென்மைத்தன்மை இழந்தது, எதனால் மன்னன் கைகள் வன்மையாக இருக்கிறது அப்படிங்கிற காரணத்தை முதலில் அந்த புலவர் சொல்லுகிறார், கபிலர் சொல்லுகிறார். பாருங்க, யானை பொருளே யானையை முன்னர் ஏவி பின்னர் இழுத்து பிடிக்கின்றாய். படுகுழிகளை தாவிச் செல்லும் குதிரைகளை அவற்றின் வாரினை பற்றி அடக்கிச் செலுத்துகின்றாய். தேர் மீது நின்று வலிமையான வில்லிலே நாணினை பூட்டி அம்பினை வேகமாக செலுத்துகின்றாய். அதேபோல் உன்னை தேடி வரக்கூடிய பரிசலர்களுக்கு யாரும் கொடுக்காத அளவிற்கு அணிகளை வாரி வாரி வழங்கவும் செய்கின்றாய். இவ்வாறு செய்வனவெல்லாம் நின் கைகளே அன்றோ. இது எல்லாமே செய்கிறது உன்னுடைய கைகள். ஆக அது செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே கடுமையான வேலைகள் தான் இல்லையா? யானையை பிடிச்செடுக்கிறதாகட்டும் சரி, அல்லது குதிரையை இழுப்பது, குதிரையை பற்றி இழுத்து நிறுத்துவது, அதற்கு அடுத்தபடியாக வில்லிலே அம்மா நாணினை பூட்டி அம்பினை செலுத்துவது, பரிசலர்களுக்கு பொருளை வாரி வாரி வழங்குவது, இது மாதிரியான கடினமான வேலைகளை செய்யக்கூடிய காரணத்தினால் உன்னுடைய கைகள் வலிமையானதாக அதே நேரத்தில் காப்பு காய்த்தாக இருக்கின்றன. அது மட்டுமே அல்லாமல் பெருமானே, பெண்டிற்கு ஆற்றுதற்கு அரியதும் பொருதுவார்க்கு துலக்கப்படாத வலிமையுடையதுமான மார்பினை உடையவனே. அந்த பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா அவனுடைய மார்பை தழுவ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கு அவன் மார்பு கிடைப்பது அரியது என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் உன்னிடம் போர் செய்யக்கூடியவர்களுக்கு உன்னுடைய மார்பு வலிமை உடையது. அப்படிப்பட்ட மார்பை உடையவனே, போரில் மிகுந்த ஆற்றல் காட்டுபவனே, அதனால் நின் கைகள் உரம் பெற்றிருப்பது இயல்பே. அதனால் உன்னுடைய கைகள் என்ன இருக்குதுன்னா ரொம்ப வலிமையானதாக இருக்கின்றது. ஆனால் நின்னை பாடும் யாமோ, உன்னை பாடக்கூடிய புலவர்களாக இருக்கக்கூடிய என்னை போன்றவர்கள் ஊன் கறி துவையல் சோறு எடுத்து உண்பதை தவிர எம்முடைய கைகளால் வேறு எதுவும் செய்து அறியோம். இப்போ சொல்கிறார், நீங்கள்லாம் அந்த புலவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் போர்க்களத்தில் போகிற யானையை பிடிச்சி நிறுத்தணும், குதிரையை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும், எதிரிகளை தாக்குவதற்கு வில்லிலிருந்து அம்பு செலுத்தணும், வர்றவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கணும். ஆக இது மாதிரியான கடுமையான வேலைகளை செய்யக்கூடிய காரணத்தினால உன்னுடைய கைகள் வலிமை மிக்கதாக இருக்கிறது. அது இயல்பு தான். ஆனால் என்ன மாதிரி புலவர்கள் எந்த உடல் உழைப்பும் இல்லாதவர்கள். ஆனால் அவர் அந்த வார்த்தை பயன்படுத்தலை. நின்னை பாடக்கூடிய யாம், உன்னை பாடக்கூடிய நாங்கள் ஊன், ஊன் என்றால் உணவு சாப்பிட்றோம், கறி சாப்பிட்றோம், துவையல் சாப்பிடுகிறோம், சோறு சாப்பிடுகிறோம். இதை எடுத்து உண்பதை தவிர என்னுடைய கைகள், என்னை போன்ற புலவருடைய கைகள் ரொம்ப மென்மையாக இருக்கிறது. அப்போது சேரமானினுடைய கைகள் மென்மையாக இராதது ஏன் என கூறி அவனையும் அதுவே பொருளாக புகழ்ந்துரைக்கிறார் புலவர். அதாவது தன்னுடைய கைகள் மென்மையாக இருப்பதற்கு காரணம் அவர் தெரிவிக்கிறார் புலவர் இந்த பாடலில். ஆக ஒரே தருணத்தில் இரண்டு விளக்கங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்துல பார்க்குறப்போ அரசர் கேட்கறது ஏன் உன்னுடைய கைகள் மென்மையாக இருக்கின்றது அப்படின்னு மட்டும்தான் கேட்குறார். ஆனால் புலவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அரசே உன்னுடைய கைகள் வலிமையாக இருப்பதற்கான காரணம் இந்த யானை, இந்த குதிரை, இந்த வில் பூட்டுதல், அடுத்தவங்களுக்கு வாரி வாரி வழங்குறதுனால உன்னுடைய கைகள் ரொம்பவுமே வலிமை வாய்ந்ததாக இருக்கின்றது, சொரசொரப்பானதாக இருக்கின்றது. ஆனால் என்னை போன்ற புலவர்கள் உண்பதை தவிர வேறு எதையும் செய்வதில்லை. அதனால் என்னை போன்றவருடைய கைகள் மென்மையாக இருக்கின்றது என்று சொல்லுகிறார். ஆக இந்த ஒரே பாடலில் அந்த அரசன் கேட்ட கேள்விக்கான பதிலும் கிடைத்துவிட்டது. அதே நேரத்தில் புலவர் வந்து அரசனை புகழ்ந்து பாடுவதையும் நம்மால் அறிய முடிகிறது. இப்படியான ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலை பாருங்க. கடுங்கண்ண கொள்களிற்றால் காப்பு உடைய எழுமுறுக்கி பொன்னியல் புனை தோட்டியால் முன்பு துறந்து சமம் தாங்கவும் பார் உடைந்த குண்டு அகழி நீர் அழுவ நிவப்பு குறித்து நிமிர் பரிய மா தாங்கவும் ஆவம் சேர்ந்த புறத்தை தேர்மிசை சாவ நோன்ஞான் வடுகொள வழங்கவும் பரிசலர்க்கு அருங்கலம் நல்கவும் குரிசில் வலிய ஆகும் நின் தாழ்த்தோய் தடக்கை புலவு நாற்றத்த பைந்தடி பூ நாற்றத்த புகைக்குழி ஊன் துவை கரிசோறு உண்டு வருந்து தொழில் அல்லது பிறிது தொழில் அறிய ஆகலின் நன்றும் மெல்லிய பெரும தாமே நல்லவர்க்கு ஆர் அணங்கு ஆகிய மார்பின் பொருணர்க்கு இரு நிலத்து அன்ன நோன்மை செருமிகு சேய் நிற்பாடுனர் கையே என்று புலவர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் பாடான் திணை சார்ந்த பாடல். பாடான் திணை என்பது ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, கருணை இதையெல்லாம் சிறப்பித்து பாடுவது. இந்த பாடலினுடைய துறை என்பது இயன்மொழி. இயன்மொழி துறை என்றால் ஒருவருடைய இயல்பை கூறுதலும் அவர் முன்னோர் செய்தியை அவர் மேல் ஏற்றி கூறுதலும் ஆகிய இயல்பை கூறுவது. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த பாடல் வந்து பாடான் திணை தான். ஏன்னா அந்த சேரமன்னன் செல்வ கடுங்கோ வாழியாதனுடைய புகழை பற்றி, வலிமையை பற்றி, கொடைத்திறத்தை பற்றி சொல்லக்கூடிய காரணத்தினால பாடான் திணை சார்ந்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய துறை பார்த்தீங்கன்னா இயன்மொழித்துறை. அந்த மன்னன் எப்படிப்பட்ட இயல்பை உடையவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய காரணத்தினால இந்த பாடல் இயன்மொழித்துறையை சார்ந்ததாக இருக்கின்றது. இப்படியாக புலவர் கபிலர் சேரமான் செல்வ கடுங்கோ வாழியாதனை பாடியிருக்கிறார் என்பதை இந்த பாடல் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிந்தது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. எவ்வளவு விரைவாக பதிவிட முடியுமோ அவ்வளவு விரைவாக நான் பதிவிட்டு விடுகிறேன். வேறு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.